ஹலோ வீவர்ஸ், இன்னும் ஓரிரு நாட்கள் தாங்க இருக்கிறது புரட்டாசி மாதமானது பிறக்க போகுது. புரட்டாசி மாதம் என்று சொன்னாலேயே அது பெருமாளுக்கு உகந்த மாதம். பொதுவாகவே இந்த மாதத்துல எப்படியாவது நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று அந்த பெருமாளை நம்ம வழிபாடு செய்து விடணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கனவுகளாகவும் ஆசைகளாகவும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம ஜஸ்ட் போயிட்டு வந்தாவே போதும், நம்முடைய வாழ்க்கையில நல்ல திருப்பமானது ஏற்பட்டு விடும். நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே சரியாகிவிடும் அப்படிங்கிற காரணத்தாலேயோ என்னவோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கனவுகளாகவும் லட்சியங்களாகவும் இருக்கக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தினசரியுமே இந்த கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வருகை தந்து கொண்டு தாங்க இருக்காங்க. அந்த சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில நல்லாசிகளையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் போகவே கூடாது. அப்படி அதையும் மீறி போகும்போது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் தொடர்பான சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்னங்க சொல்றீங்க, ஏன் இந்த மூணு ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியாகவே இருக்க கொடுங்க. அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மேலும் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போகக்கூடாத அந்த மூன்று ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஏன் இந்த கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லாவற்றையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திருப்பதி கோவில் உங்களுக்கு பிடித்த கோவிலாக இருந்தா கோவிந்தா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல எந்த மூணு ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணித்து சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிம்ம ராசி, அடுத்து தனுசு ராசி, அடுத்து கும்பராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களும் தான் திருப்பதிக்கு அதிகமாக போகக்கூடாது. அப்படி போயிட்டு வருவதால பெருசா உங்களுடைய வாழ்க்கையில எந்த வித நல்லதுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது திருப்பதி என்ற பெயரை கேட்டாலேயே ஏழுமலையான் தான் நினைவுக்கு வருவார். வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறுமே வருகை தந்து கொண்டு இருக்காங்க. இவ்வாறு எண்ணற்ற பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரே கோவில் இதுவாகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அற்புதமான தெய்வீக சக்தி கொண்ட இந்த பெருமாளின் கோவில்ல சந்திரனுடைய கதிர்களானது அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதனால்தான் இங்கு செல்வமானது எப்போதுமே நிறைந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே இருக்குங்க. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்துல சந்திரன் சரியான இடத்துல அமைந்து விட்டால் அவர் கட்டாயமாக பாத்தீங்கன்னா யோக காரனாகத்தான் இருக்க முடியுங்க. நம்முடைய இந்தியாவுல சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி திருப்பதி மலைதாங்க. அதாவது சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக படும் இடமுமே பாத்தீங்கன்னா இது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இதனால தான் இங்கு செல்வ வளமானது எப்போதுமே நிறைந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் ராமானுஜரின் எந்திர சக்கரங்களும் இங்கு உள்ள செல்வத்திற்கு ஒரு காரணமாகவும் கருதப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு சென்றால் ஜாதக தோஷம், கிரக தோஷம், புத்திர தோஷம் இருந்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. ஆனாலுமே சில ராசிக்காரர்கள் திருப்பதி கோவிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் கிடையாதுங்க, வெறும் காலுடன் தலையை உயர்த்தி கொண்டு திருப்பதிக்கு நடந்தால் நம்முடைய உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்க தொடங்குகிறது. வாழ்க்கையில பிரச்சனை உள்ளவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள் திருப்பதி மலையில நடப்பது மிகவுமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக திருப்பதி சென்று திங்கட்கிழமைகள்ல தங்கினால் அதிக பலன்களை நம்ம பெறலாம். பண பிரச்சனை உள்ளவர்கள் தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்று திருப்பதிக்கு சென்று ஏழுமலையான தரிசனம் செய்வதால வருட இறுதிக்குள்ள கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே இருக்கின்றது. திருப்பதி யாத்திரையால் வாழ்க்கையில வளமானது பெருகும் என்பது பக்தர்களுடைய அதீத நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனாலுமே இந்த மூன்று ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது என்று சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டு இருக்குங்க. அப்படி போனால் கடனாளிகள் ஆகி விடுவார்கள். அந்த ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. சிம்ம ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களும் தான் பாத்தீங்கன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா திருப்பதி கோவிலுக்கு போகக்கூடாது. அதாவது ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்து முறை இல்லைன்னா ஒரு அஞ்சு முறைக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிகமாக கோவிலுக்கு போயிட்டே இருக்கக்கூடாது. அதாவது மாசத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போகக்கூடாது. அப்படி அதை மீறி போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடனாளி ஆகக்கூடிய வாய்ப்பானது இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே பாத்தீங்கன்னா ஆறு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கமானது வரப்போகுதுங்க. சோ இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே சந்திரனுடைய ஆதிக்கமானது ஆறு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா அசுப விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனாலதான் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு, அதாவது திருப்பதி கோவிலுக்கு போகும்போது பெருசா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செல்வ வளம் கிடைக்காது. அதற்கு மாறாக பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கடனாளி ஆவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா பொதுவான பலன்களாகத்தான் இருக்குங்க. இருந்தாலுமே ஒவ்வொரு ராசினரையும் தனிப்பட்ட முறையில எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய பாவகத்துல எந்த இடத்துல இருக்கு, அதாவது எந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடக ராசியுடைய சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுமே ஒரு சிலருக்கு மாறுபடலாம். பொதுவாக பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தனுசு ராசி, சிம்ம ராசி, கும்பராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே பாத்தீங்கன்னா அதிகமாக திருப்பதி கோவிலுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த மூன்று ராசிக்காரர்களுமே இந்த கோவிலுக்கே போகக்கூடாதுன்னு கிடையாதுங்க. ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்து தடவைக்கு மேலே தான் போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்தவித கோவிலாக இருந்தாலுமே அந்த கோவிலுக்கு போயிட்டு வருவதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுப்பதற்காக தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிய கொடுங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது எந்த வித கோவிலாக இருந்தாலும் சரிங்க, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இருந்தாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இது போன்ற சில விஷயங்களுமே சொல்லப்படுதுங்க.
அதாவது
இந்த மூணு ராசிக்காரர்களுமே பொதுவாக சந்திரனால் பாதிக்கப்படுவதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது ஜாதகத்துல சந்திரன் சரியான நிலையில இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் சந்திர தேவரின் அருள் அருளை பெறுவார்கள். திருப்பதி மலையில நில ஒளியின் கதிர்கள் அதிகமாக இருக்கக்கூடும். இதனால இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என்பதுதான் ஐதீகம். அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து திருப்பதிக்கு சென்று கொண்டே இருந்தால் கடனாளிகள் ஆகிவிடுவார்கள் என்பதும் ஐதீகம். வருடத்திற்கு ஒரு முறை சென்றால் தவறு கிடையாதுங்க. ஒரு வருடத்துல திருப்பதிக்கு அடிக்கடி சென்று கொண்டே இருந்தால் வியாபாரத்துல பெரும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதால இந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனையானது ஏற்படுது. இது போன்ற பிரச்சனைகள் நீங்க சந்தித்ததால் குடும்பத்துடன் திருப்பதி செல்வதை தவிர்ப்பது நல்லது. எனவே இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்ல வேண்டாம். ஆனால் மற்ற ராசிக்காரர்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று ஏழுமலையான தாராளமாக தரிசனம் செய்துட்டு வரலாம். தவறு ஏதும் கிடையாதுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே அவங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தை எடுத்து அவங்களுடைய கிரக அமைப்புகளின்படி இப்போது அவங்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முழுமையாக பார்க்கும்போதுதான் இந்த ஒரு விஷயமானது நூத்துக்கு நூறு உங்களுக்கு அப்படியே பொருந்தக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வாஸ்துவின் படி பார்க்கும்போது வடகிழக்கு பகுதி பள்ளமாகவும் தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தால் அப்பகுதியானது பிரபலம் அடைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்புல அமைந்து உள்ளதாலதான் உலக புகழ் பெற்றதாகவும் அமைஞ்சிருக்குங்க. உலகிலேயே இரண்டாவது பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னா அது இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதாகவும் அமைஞ்சிருக்குங்க. தினந்தோறுமே பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி வந்து இங்கு சுவாமி தரிசனமும் செய்து கொண்டு செல்கிறார்கள். இதனால திருப்பதியில பிரபஞ்ச சக்தி அதிகமானது ஈர்க்கப்படுவதாகவும் கூறப்படுதுங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே போகலாம், அடிக்கடி போகக்கூடாது. ஆனால் மற்ற ராசிக்காரர்கள் அவ்வாறு கிடையாது. வருடம் முழுவதுமே பாத்தீங்கன்னா திருப்பதி சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் திருப்பதிக்கு பயணப்பட ஆசைப்படுபவர்கள் திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கை உண்டியலை சேர்த்து வைத்து அதில் கிடைக்கக்கூடிய தொகையை வைத்து கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பயணப்படலாம். மீதி தொகையை கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியல்ல நம்ம போட்டு விடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என நினைப்பவர்கள் தடங்கல்களானது வரும். என்னதான் நம்ம திட்டமிட்டாலுமே அந்த ஏழுமலையான் நினைத்தால் மட்டுமே நாம திருப்பதிக்கு சென்று வெங்கடேச பெருமானை தரிசிக்க முடியும். அதனால ஏழுமலையான முழு மனதோடு சென்று பார்க்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுங்க. அவ்வாறு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய தரிசனத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பானது நமக்கு ஏற்படுத்தி அந்த பயணத்தையுமே நல்லபடியாக இனிமையாக அமைத்து தருவார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.